ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, துலா லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கு ராகு கேதுக்கள் யோகம் செய்யக்கூடிய அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய ராசிகளில் ராகு கேதுகள் தனித்து இருக்கணும், வேறு எந்த கிரகத்தினோட சேர்க்கை இருக்கக்கூடாது. அப்படி துலா லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு ராகு கேதுக்கள் தனுசு ராசியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். அதுவே மீன ராசியில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் எழுபது சதவீதமான யோகங்களையும், மற்ற நட்சத்திர பாதங்களில் அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே கடக ராசியில் பூசம் ஒன்றாம் பாதத்தில் ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் எண்பது சதவீதமான யோகங்களையும், பூசம் ரெண்டு மூணு நான்குகளில் எழுபது சதவீதமான யோகங்களையும் செய்யும். ஆயிலை நட்சத்திரத்தில் அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். சிம்ம ராசியில் ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இது எப்பொழுது செய்யும் அப்படின்னு சொன்னால் ராகு கேதுக்களினோட தசா புத்தி அந்தரங்கள் நட நடக்கக்கூடிய காலங்களில் யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.